அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மனிதனுடைய பிரச்சனைகளும் தீர்வுகளும் பாகம் 3. இந்த ஆடியோவில் 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தால் நான் சொல்லும் இந்த தோஷம் இருக்க வாய்ப்புண்டு. அல்லது அவருடைய ஜாதகத்தில் நான் சொல்லும் அமைப்புப்படி அவங்களுடைய ஜனன ஜாதகம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தோஷம் பித்துர் கண்ட தோஷம். இதை பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க, முன்னோர் தோஷம்னு சொல்லுவாங்க, முன்னோர் சாபம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைகளை முன்னேற்ற பாதையில் உங்களால் அழைத்து செல்லவே முடியாது. அவர்கள் சுபிட்சமாய் வாழாமல் ஏதாவது ஒரு குறையுடனே இருப்பாங்க. நான் என்னென்ன அறிகுறிகள் சொல்கிறேன், அந்த அறிகுறிகள் உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கான்னு பாருங்கள். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் நான் ஒரு தகவலை சொல்லிடுறேன். பரிகாரங்கள், ஜோதிட கணிப்புகள் மற்றும் மாந்திரீக கணிப்புகள் அனைத்தும் ஒவ்வொரு குருமார்களுக்கும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். இந்த ஆடியோவில் நான் சொல்லியுள்ள அறிகுறிகள் அத்துணையும் என்னுடைய அனுபவ கணிப்பு. அதே மாதிரி 3 பரிகாரம் இந்த ஆடியோட இறுதியில் சொல்ல போறேன். அந்த பரிகாரங்களும் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். நீங்கள் கோவிலுக்கு போய் விளக்கு போடுறது, சுவாமி தரிசனம் பண்ணுறது, அது எளிமையான பரிகாரம். ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே சக்தி வாய்ந்த பரிகாரம். சென்ற ஆடியோ பதிவிலே நான் உங்களுக்கு அதை தான் சொல்லியிருந்தேன். மனிதருக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் மனிதன் தீர்த்து அவனது கடமைகளை அனைத்தும் முடித்து இறைநிலையை அடைவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த மார்க்கம் மந்திர பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. அந்த மந்திர பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த 3 பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். எனவே முழுமையாக கேட்டு இதை பயன்படுத்த விரும்புகிறவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். நான் சில அறிகுறிகள் சொல்றேன். இந்த அறிகுறிகள் உங்க குழந்தைகளுக்கு இருக்கான்னு பாருங்க. மீண்டும் சொல்லுகின்றேன், 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த ஆடியோ, சரிங்களா? அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, அதாவது அதிக நேரம் மருத்துவமனையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழல், அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த தோஷம் இருக்க வாய்ப்புண்டு. நல்லா உறுதியாக இருந்த குழந்தைங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்த குழந்தைங்க திடீரென்று உடல் இளைத்தல் திடீரென்று நடந்தால் இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டாம இருக்கிறது, அதாவது உடல் தேராம பலகீனம் அடைந்த குழந்தை மாதிரியே காட்சி கொடுப்பது, இந்த அறிகுறி இருந்தாலும் இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். குழந்தைகள் நன்றா படிச்சிட்டு இருப்பாங்க, திடீரென்று படிப்பில் ஆர்வம் குறைந்து விடுதல், பள்ளிக்கு செல்வதற்கே சலுப்பு படுறது, அல்லது பள்ளிக்கு போக மாட்டேன்னு சொல்றது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அதே போல திடீரென்று கெட்ட நண்பர்களுடைய சவகாசங்கள் ஏற்படுவது இந்த பாதிப்பின் தோஷத்தின் அறிகுறியே. அடுத்ததாக நல்லா படிக்கணும், விரும்பிய படிப்பு படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்க திடீரென்று குடும்ப சூழ்நிலையின் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினால அந்த படிப்பை படிக்க முடியாத ஒரு சூழல் உருவானுச்சுன்னா இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே நல்லா படித்தும் எதிர்பார்த்த வேலை கிடைக்காமல் தகுதியை விட குறைந்த வேலை கிடைத்த அந்த பாதிப்பில் அந்த வேதனை இருந்தாலும் இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே வேலை கிடைத்தாலும் அந்த வேலையில நிம்மதி இல்லாத ஒரு தன்மை, நீ ஏன்டா அந்த வேலைக்கு சேர்ந்தோங்கிற ஒரு வெறுப்பா அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். பலருக்கு திருமண தோஷம் வந்துடும். எவ்வளவு பொன் பார்த்தாலும் அல்லது எவ்வளவு மாப்பிள்ளை பார்த்தாலும் திருமண பாக்கியம் கைகூடாம இருந்துச்சுன்னா இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே திருமணம் ஆன பிறகு ஆணா இருந்தா பெண்ணை மதிக்காம, அதாவது மனைவியை மதிக்காம அலட்சியப்படுத்துவது, பெண் குழந்தையா இருந்தா கணவனை மதிக்காமல் அலட்சியப்படுத்துவது, இந்த மாதிரி குறைகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். கெட்ட பழக்கங்கள், முறையற்ற உறவுகள், முறையற்ற பழக்கங்கள் ஏற்படுது அப்படின்னாலே இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்ற இந்த பாதிப்புகள் உங்க குழந்தைகளுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக பிதுர் கண்ட தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்துல 1ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடத்துல பாம்பு கிரகமான சர்ப்ப கிரகமான ராகு அல்லது கேது சஞ்சாரம் செய்தால் இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அல்லது உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்துல சூரியனோடு ராகு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுவது, அல்லது சூரியனுடன் கேது சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுவது, அல்லது சந்திரனுடன் ராகு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுவது, அல்லது சந்திரனுடன் கேது சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுவது, இந்த மாதிரி அமைப்புகள் அனைத்தும் இந்த பித்துர் கண்ட தோஷம் இருப்பதை உறுதி செய்யும். இப்படி பித்துர் கண்ட தோஷம் இருந்துச்சுன்னு சொன்னா உங்க குழந்தைங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போகாமல் எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே தேங்கி நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும். சிலருக்கு விபத்துக்களும் கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இதை நீங்க கணித்து அதற்குண்டான விஷயத்தை செய்யணும். சரி, இப்போ அறிகுறிகள் சொல்லியிருக்கேன். ஜாதகத்தில் இப்படி இருந்தால் இந்த தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ 3 பரிகாரம் சொல்ல போறேன். இந்த 3 பரிகாரமே மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். நான் இந்த ஆடியோவில் எளிய பரிகாரங்கள் சொல்லலை. எளிமையாக கோயிலுக்கு போகிறது, 48 நாள் 108 நாள் விளக்கு போடுறது, இதெல்லாம் எளிமையான பரிகாரம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதற்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பரிகாரம் பண்ணாதான் நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். எனவே இந்த 3 பரிகாரங்களும் உங்களுக்காக சொல்லுகின்றேன். இது மந்திர பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில். முதலாவது பரிகாரம், உங்கள் குழந்தைகளுக்கு இந்த தோஷம் இருக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திட்டா உங்கள் வீட்டிலேயோ அல்லது வேறு இடத்திலேயோ உங்கள் குழந்தைகளை அமர வைத்து 9 கலசங்கள் கட்டி முறைப்படி பித்துர்கண்ட தோஷ பரிகார மகா யாகம் செய்து கொள்ள வேண்டும். அந்த யாகத்தோடவே சர்ப்ப சாந்தி அதர்வன வேத முறைப்படி செய்து கழிப்பு கழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் இந்த தோஷ பாதிப்பிலிருந்து விடுதலை பெறலாம். இது முதல் பரிகாரம். இது கொஞ்சம் செலவாகக்கூடிய பரிகாரம் தான், சரியா செஞ்சா. இரண்டாவது பரிகாரம் நீங்க டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கால பைரவர் மகா பால ரக்ஷை அப்படின்னு ஒன்று இருக்கு. சக்தி வாய்ந்த 18 மூலிகைகள் கொண்டு கட்டக்கூடிய இந்த கால பைரவர் மகா பால ரக்ஷை ஒன்று முறைப்படி வாங்கி அதை 48 நாட்களுக்கு இந்த குழந்தைகளை பயன்படுத்த சொல்ல வேண்டும். கையில கட்டிக்கலாம், அல்லது பாக்கெட்ல வச்சுக்கலாம், அல்லது பையில வச்சுக்கலாம். 48 நாட்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த தோஷ நிவர்த்தி ஆகும். மூன்றாவது ரொம்ப அற்புதமான திலக பரிகாரம் என்னன்னா, பெருநெல்லி மற்றும் வேம்பு மற்றும் மகா வில்வம், இந்த 3 அற்புதமான தெய்வ மூலிகைகளையும் முறைப்படி அரைத்து அதை திலகமாக்கி இந்த குழந்தைகளை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர சொன்னா இந்த தோஷம் நிவர்த்தியாகும். இந்த 3 பரிகாரத்துல எதை செய்து கொள்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்புல தினமும் ஒவ்வொரு விஷயம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இன்று குழந்தைகளுக்கு உண்டான பிரச்சனையும் அறிகுறியும் தீர்வுகளும் சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவில் என்ன பேச போறோம் அப்படின்னா, திருமணம் ஆனவர்களுக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன அறிகுறிகள், அதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சா அது சரியாகும் அப்படிங்கிறத பத்தி பேச போறேன். மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்களை சொல்லப் போகின்றேன். நீங்கள் அந்த பரிகாரங்களை முறைப்படி செய்து உங்கள் குடும்பத்தின் கடமைகளை முறைப்படி முடித்து இறைநிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்பதே அடியேனின் நோக்கம். இந்த ஆடியோவில் சொல்லியுள்ள இந்த 3 பரிகாரங்கள் எங்களது ஞானபீடத்தில் மூலமாக நீங்கள் செய்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். அதனுடைய விளக்கங்கள் வேண்டுமானாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆலோசனைகள் பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.